இப்போ நம்ம கேப்ப மாவு வச்சு சுண்டல் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் ஒரு கப் ஒரு டம்ளர் கேப்ப மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதோடு வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். இப்போ இதை நம்ம நல்லா கொதித்து வரும்போது மாவை வந்து கொட்டிட்டு கெட்டிப்படாமல் அதை கிளறணும். இது கெட்டிப்படாமல் அப்படி கிளறி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இது கெட்டிப்படாமல் கிளறி வச்சாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம். இப்போ நம்ம இந்த மாவை எடுத்து இது மாதிரி ஒவ்வொன்றும் பட்டாணி சைஸில் நம்ம தட்டி வச்சுக்கலாம். எல்லா மாவையும் இது மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சாச்சு. இதை வந்து நம்ம இட்லி தட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்குறோம். இது வந்து பத்து நிமிஷம் கழிச்சுட்டு வெந்தோடனே எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு. இதை எடுத்து வேறு தட்டில் நம்ம ஆற வச்சிடலாம். தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுடலாம். மிளகாய், வரமிளகாய், பச்சை மிளகாயும் போடலாம், வரமிளகாயும் போடலாம். நல்லா நம்ம ஆற வச்ச சுண்டலை அதில் கொட்டிடலாம். ஃபுல்லாக இப்போ நம்ம கிளறி விட்டாச்சு. அவ்வளோதான். அதை ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். நம்ம பரிமாறும்போது கேரட் துருவலும் தேங்காய் துருவலும் போட்டு கொடுத்துடலாம். அதுதான் கேப்பை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது எப்படி இருக்குது அப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.